சிப்கோ இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டில் அகிம்சா வழியில் மரங்களையும் காடுகளையும் பாதுகாப்பதற்காக துவங்கப்பட்ட இயக்கம். சிப்கோ என்னும் வார்த்தைக்கு தழுவுதல் என்று பொருள்படும். மரங்களை வெட்ட விடாமல் கிராம மக்கள் அவற்றை வட்டமாக சூழ்ந்து கொண்டு கட்டி தழுவியபடி நின்றதால் இப்பெயர் அமைந்தது. உத்தரப்பிரதேசம் தற்போதைய உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள சமோலி என்னும் ஊரில் இவ்வியக்கம் தோன்றியது. இமயமலை பகுதியில் உள்ள காடுகளை பதினஞ்சு ஆண்டுகள் அழிக்கக்கூடாது என்ற தடை உத்தரவை பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டில் இவ்வியக்கம் மிகப்பெரிய வெற்றியை அடைந்தது. சிப்கோ இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. சிப்கோ என்றால் தழுவுதல் என்று பெயர். இது எங்கே ஆரம்பித்தாங்கன்னா உத்தரப்பிரதேசம் தற்போது உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள சமோலி என்னும் ஊரில் துவங்கப்பட்டது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் மிகப்பெரிய வெற்றி கண்டது. எதில் வெற்றி கண்டதுன்னா இமயமலை பகுதியில் உள்ள காடுகளை பதினஞ்சு ஆண்டுகள் அழிக்கக்கூடாது என்ற உத்தரவை பெற்று இது மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. சிப்கோ இயக்கம் கேட்கலாம், பார்த்து வச்சுக்கோங்க.